வணக்கம், நான் Gaurav Khanna, Bharat கா டயர் B K T அறிவு தொடருக்கு உங்களை வரவேற்கிறோம். ஒவ்வொரு நடிகரும் தனித்துவமான பாத்திரத்துல நடிக்கிற விரும்புறாங்க. இந்த B K T rock கிரிப்பை போல இது ஷார்ட் ஹால் மைனிங் ஆபரேஷன்ல தனித்துவமாக செயல்படுது. B K T rock grip என்பது இந்தியாவின் முதல் டிப்பர் பிரிவு டயர்களாகும். இவை மற்றவற்றை விட நாற்பது சதவீதம் அதிக என்எஸ்டியை கொண்டுள்ளது. இதை போன்ற குறுகிய தூர சுரங்க நடவடிக்கைகளில் சட்டன் பயன்பாட்டிற்கு மிகவும் பொருத்தமான டயர் ஆகும். மேலும் இந்த ட்ரெட் ஆழம் விதிவிலக்கான இழுவை மற்றும் நீண்ட டயர் ஆயுளை விளைவிக்கிறது. அதாவது குறைவான டவுன் டைம், அதிக வணிகம். இதன் சிறப்பு இரட்டை ட்ரெட் கலவை வெட்டுக்கள் மற்றும் பஞ்சர்களை குறைப்பது மட்டுமல்லாமல் கடுமையான சூழ்நிலைகளிலும் கூட இது டயர் வெப்பநிலையை பராமரிக்கிறது. குவாரிகள் மற்றும் கல் நொறுக்கைகள் போன்ற கனரக சுரங்க நடவடிக்கைகளுக்கு தனித்துவமான நம்பகமான டயர்கள், அதாவது B K T rock grip.